Kanyakumari மாவட்டம் திற்பரப்பு அருவியில் 8 நாட்களுக்கு பின் குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம், இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
பிரியா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக தொடர் கனமழை என்பது இருந்து வந்தன. இதனால் இங்கிருக்கும் அணைகளும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளும் முழு கொள்ளளவை எட்டியிருக்கும் நிலையில் தொடர்ச்சியாக மழை என்பது இருந்து வந்ததன் விளைவாக 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையில் 45 அடியாக முழு கொள்ளளவை எட்டியிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து மழை நீரும் அதே போன்று அதிகரித்திருந்ததால் தொடர்ச்சியாக 45 அடி கொள்ளளவை தாண்டி அணைக்கு வரும் அந்த உபரி நீரை வெளியே உபரி நீராக திறந்து விடப்பட்டனர். அதனால் நேற்றைய தினம் மட்டும் 1500 கன அடி உபரி நீர் என்பது திறந்து விடப்பட்டன. தொடர்ச்சியாக மழை இருந்து வந்ததால் கடந்த 8 நாட்களாக திற்பரப்பு நீர்வீழ்ச்சியும் சரிதான், அதே போன்று கோதையாறு தாமிரபரணி ஆற்றின் கரையோரத்தில் தொடர்ச்சியாக அந்த தண்ணீரின் கரை புரண்டு ஓடியதைத் தொடர்ந்து தாழ்வான பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் நேற்று மதியம் முதல் மழையின் தாக்கம் என்பது சற்று குறைந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த 24 மணி நேரத்தில் 1.92 சென்டிமீட்டர் மழை என்பது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பதிவாயிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து படிப்படியாக அந்த மழையின் தாக்கம் குறைந்ததை தொடர்ந்து அணைகளுக்கு நீர்வரத்து என்பது குறைந்திருக்கிறது. இதனால் 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணையிலிருந்து வினாடிக்கு 1500 கன அடி உபரி நீர் என்பது வெளியேற்றப்பட்டதை தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து கோதையாற்றிலும் சரிதான், அதே போன்று தாமிரபரணி ஆற்றிலும் சற்று நீர் என்பது குறைந்திருக்கிறது. இதனால் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியிலும் நீர்வரத்து என்பது சற்று குறைந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து 8 நாட்களுக்கு பிறகு இன்றைய தினம் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கின்றன. அருவியின் முழு பகுதியில் குளிக்க அனுமதிக்காவிட்டாலும் அருவியின் ஒரு ஓர பகுதியில் தற்பொழுது அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் மழை இல்லாத நிலையில், உபரி நீர் திறக்கப்படாத நிலையில் படிப்படியாக மீண்டும் தண்ணீர் குறையும் நிலையில் முழுவதுமாக குளிக்க அனுமதிப்பதாக திற்பரப்பு பேரூராட்சி நிர்வாகம் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக வரும் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்க இருக்கிற நிலையில் ஒவ்வொரு சுற்றுலா தலங்களுக்கும் சுற்றுலா பயணிகளின் வருகை என்பது அதிகரித்திருக்கிறது. அந்த வகையில் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியிலும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்திருந்த நிலையில்.
கோதையாற்றில் நீர்வரத்து குறைந்ததால் திற்பரப்பு அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.